ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னங்க இந்திய அணி இப்படி விளையாடுறாங்க? கண்டிப்பாக இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி கோப்பையை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்தியா தாங்க வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் ஆஸ்திரேலியா அணியவே அடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வேறு எந்த அணி இருக்குது? கண்டிப்பாக இந்தியா கோப்பை அவங்க நாட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் ஆல்ரவுண்டர்னு சொல்லலாம், முன்னாள் மும்பை இந்தியன்ஸ் அணியின் ஆல்ரவுண்டர் கூட சொல்லாங்க. கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. கண்டிப்பாக கோப்பை இந்தியா தான் வெல்லுன்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஆஸ்திரேலியா வெற்றி பெற்று ஃபைனலுக்கு குவாலிஃபைட் ஆகிட்டாங்க சாம்பியன் ட்ராஃபி. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நியூசிலாந்து குவாலிஃபைட் ஆயிருக்காங்க. சண்டே பார்த்தீங்கன்னா India versus New Zealand final champion trophy நடக்க போகுது. அது போட்டி குறித்து பொலார்டு என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ஆஸ்திரேலியாவே அடிச்சிட்டாங்க, வேறு யாரை ஒன்றும் அடிக்கணும். அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வலுவான அணியாக இந்தியா ஆஸ்திரேலியா நான் பார்ப்பேன். அதில் ஆஸ்திரேலியா அணி வெளியே போயிட்டாங்க. அடுத்து எந்த டீமாக இருந்தாலும் கண்டிப்பாக வெற்றி பெறுவாங்க. நான் நியூசிலாந்து அணி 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 ஒன்றும் குறை சொல்ல, அவங்களும் ஒரு நல்ல டீம் தான். இருந்தாலும் இந்திய அணி ஒரு தரமான அணியாக இருக்காங்க. பேட்டிங், ஃபீல்டிங், போலிங் சொல்லிட்டு ஒரு நல்ல ஆல்ரவுண்டரிங் டீமாக இருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணி லாஸ்ட் டைம் ஃபைனலில் தான் பாகிஸ்தான் கிட்ட சாம்பியன் ட்ராஃபி விட்டாங்க. அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குற விதமாக கண்டிப்பாக கோப்பையை வென்று அவங்க நாட்டுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது நிச்சயமாக நடக்கும். அதே போல் கோலி கண்டிப்பாக ஃபைனலில் ஹண்ட்ரட் அடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கேரன் பொலார்டு பார்த்தீங்கன்னா ஜோசிகார் மாரி பேசியிருக்காருன்னு சொல்லலாங்க. அவர் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் நியூசிலாந்தை மொத்தம் சாதாரணமாக எடுத்துக்க கூடாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபீல்டிங்கு பக்காவாக இருக்குங்க நியூசிலாந்து. ஏன்னா ஃபீல்டிங் நீங்கள் ஒரு முந்நூற்றி இருபது முந்நூற்றி முப்பது அடிச்சிங்கன்னா கூட இருபது முப்பது ரன் ஃபீல்டிங்லேயே சேவ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான அணி நியூசிலாந்து பொறுத்த வரைக்கும். அது இல்லாமல் அவங்களே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. ரச்சின் ரவீந்திரனா இருக்கட்டும், Tom Latham, Kevin Williamson, Daniel Mitchell எல்லாருமே ஃபார்மில் இருக்காங்க. போலிங்கில் ஹென்ரிக்ஸ் சூப்பராக ஃபார்மில் இருக்கார், சாந்தனர் சொல்லிட்டு எல்லாமே அவங்களும் ஃபுல் ஃபார்மில் இருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நமக்கு ஒரு சவாலான போட்டி தான். அவ்வளோ ஈஸியாலாம் அவங்கள நம்ம எடுத்துக்க முடியாது. ஆனால் இந்திய அணி வெற்றி பெற்று ஆக வேண்டிங்க. ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த வேர்ல்டு கப்லேயும் ஃபைனலில் போயிட்டு ஆஸ்திரேலியா கிட்ட தோற்றோம். மீண்டும் ஒரு தோல்வி நம்ம மனசு தாங்காதுங்க. இந்திய அணி எப்படியாச்சும் கோப்பையை வெல்லணும், அதுதான் இருக்கிறது ஒரே ஆசை. கண்டிப்பாக வெல்லுவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாங்க நம்ம இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, என்ன மாதிரி பிளேயிங் லெவன் போகும்னு கேட்குறீங்க. நான் அடித்து சொல்லுவேன், இதே பிளேயிங் லெவன் தாங்க, எந்த ஒரு சேஞ்சஸ் இல்லாமல் கண்டிப்பாக போவாங்க. கவலைப்படாதீங்க, கோப்பை இந்திய அணி வெல்லும். நீங்கள் சொல்லுங்கள், India versus New Zealand final பார்த்தீங்கன்னா வர சண்டே நடக்க போது செம மேட்ச்சு, யார் வெற்றி பெறுவாங்க? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.